இந்த பிளானிங் வந்து ADMK ஓட்டை வந்து அப்படியே ஷிஃப்ட் பண்ணி அமமுக ஓட்டாக கொண்டு போகிறது.
அதுவும் வந்து பாஜகவினுடைய வேலை தான்,
அது அண்ணாமலையுடைய வேலை.
அண்ணாமலையின் வேலை. ஆ ஆ ஆ ஆ.
இது வந்து அண்ணாமலையுடைய வேலை.
ம்.
இந்த வேலைக்கு வேலையெல்லாம் மாட்டிக்கிச்சு இப்போ. இதெல்லாம் வந்து அமர் பிரசாத் ரெட்டி வந்து ஃபுல்லாக நிர்மலா கிட்ட போட்டு கொடுத்து இப்போ வந்து டெல்லியில் இன்னைக்கு இப்போ கரண்ட்ல அண்ணாமலைக்கு விசாரணை கமிஷன் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு. எல்லா தலைவர்களும் தமிழக பாஜக தலைவர்களும் அங்கே தான் இருக்காங்க. இது என்ன இப்போ பியூட்டினா, இது எல்லாமே BJP யோட ஆப்ரேஷன் தான், ரைட்டா? ஆனால் BJP இப்போ அதை செய்ய விரும்பலை, இப்போ செய்ய விரும்பலை.
செய்ய விரும்பல.
ஆனால் தொடங்கி வச்சதை தொட்ட தொட்டதை விட்டுறக்கூடாதுன்னு இவங்க செய்கிறாங்க பாருங்க. இவங்க எல்லாமே ஆன் ஃபயர். உதாரணத்துக்கு சசிகலா விஷயத்துல BJP தான் ஆப்ரேட் பண்ணிச்சு முழுக்க முழுக்க. ஆனால் இன்னைக்கு சசிகலா விஷயத்துல BJP வந்து கிட்ட கூட போக தயாராக இப்போதைக்கு வேண்டாம், இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு வேண்டாம் அப்படின்றதான் சசிகலாவுடைய சசிகலாவுக்கு ஆதரவு நிலை அவங்க இல்லை.
இப்போதைக்கு வேணான்னு இருக்காங்க. ம்.